திண்டுக்கல் மேற்கு மாவட்ட மகளிர் அணி தலைவர் ப. லீலாமதி ராமதாஸின் அன்பான வணக்கங்கள். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தாங்க ஒரு பதிவை பார்த்தேன், ஜஸ்ட் now. RP Udhayakumar அவர்கள் பார்த்தீங்கன்னா, அஇஅதிமுகவோட ஆர்பி உதயகுமார் அவர்கள் ஒரு விஷயத்தை பதிவிட்டிருந்தார். அண்ணாமலை அண்ணன் வந்து ஐயா ஐயா ஐயான்னு லேகியம் விற்கிறவராட்ட கத்துறாராமா. அப்புறம் இன்னொன்னு சொல்லியிருந்தார், தன்மானத்தை இழந்துட்டு நாட்டில் யாரும் வாழ வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஏன் ஐயா ஐயான்னு சொல்றது உங்களுக்கெல்லாம் அவமானமா தெரியுது? நீங்க அண்ணாமலை இல்ல அண்ணாமலை அப்பனே வந்தாலும் ஒருமையில பேசியிருக்கிறீங்களே, அது உங்களுக்கு தன்மானத்தை, ஒருத்தரோட தன்மானத்தை சீன்ற விஷயமா தெரியல? உங்களுக்கு வந்தா ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? அப்புறம் ஒன்று கேட்டிருந்தீங்க, வரலாறு என்னன்னு கேட்டிருந்தீங்க. அண்ணாமலை அண்ணாவோட வரலாறு தானே. இப்ப நீங்க வரலாறு கேட்டிருக்கீங்க, வாட்சுக்கு பில்லு கேட்டுட்டு உள்ள உட்காந்துருக்காரு பாத்தீங்களா, அவர்கிட்ட போய் கேளுங்க அண்ணாமலை அண்ணா வரலாறு என்னன்னு சொல்லுவார். உங்க திமுக அதிமுகவோட ஒட்டுமொத்த வரலாறையும் தோண்டி எடுத்து கூறு போட்டு தொங்க விட தான் ஐபிஎஸ் பதவியெல்லாம் என்னன்னு கேட்காம யூனிஃபார்மை கழட்டி வச்சுட்டு வந்திருக்காரு எங்க அண்ணன் அண்ணாமலை. நான்லாம் பேசுனா அவரு வேட்டி அவுத்து போட்டு போயிடுவாருன்னு வேற சொல்றீங்க. ஏன் யூனிஃபார்மையவே கழட்டி வச்சுட்டு கரை வேட்டி கட்டியிருக்காரு. நீங்கெல்லாம் பேசி நேருக்கு நேர் உட்காந்து அவர்கிட்ட பேசுறதுக்கு உங்களுக்கு தயாரா? தில்லு இருக்கா?